பார்த்துட்டு இருக்க வெள்ளைக்கோழி வந்து நம்ம காரைக்குடிக்கு டெலிவரி கொடுக்க போகிறோம். ஸோ டெலிவரி கொடுக்கும்போது
நண்பர்களே வணக்கம். வணக்கம். Prakash Integrated Farm YouTube channel தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2000 டெலிவரிக்கு மேலே கோழி கொடுத்துட்டுங்க. ஆமாம், இது வந்து காரைக்குடிக்கு அனுப்பக்கூடிய பார்சல் கிளிமூக்கு கோழியை நம்ம அனுப்புகிறோம். ஆமாம், நம்ம தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய ஃபார்ம் எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோவிலூரில் இருக்குங்க. ஆமாம், நீங்கள் வர்றதுனா ஃபார்முக்கு வர்றதுனா முன்கூட்டி கேட்டுட்டு வாங்க. உங்களுக்கு சிக்ஸு வேணும், பெரிய கோழி கிளிமூக்கில் வேணும், பெரிய சேவல் வேணுனாலும் என்கிட்ட முன்னாடியே கேளுங்க. விலை விவரம் உங்களுக்கு வீடியோ எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். அதே மாதிரி கிளிமூக்கில் கிராஸ் சிக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கலாங்க.
வணக்கம் நண்பர்களே, பாருங்கள் நம்மளுடைய ஃபார்மில் இருக்கக்கூடிய கண்காட்சி வளர்க்கக்கூடிய அருமையான பட்டாசு தலையை பார்த்தீங்கன்னா தெரியும், பிரம்மாண்டமாக இருக்கும்.
இப்போ ஒரு 50 சிக்கு இருக்குது கிராஸ் சிக்ஸு. தெளிவான சிக்ஸாக எடுத்துக்கலாங்க. 3 மாத குஞ்சா 1 கிலோ சைஸு 3/4 கிலோ சைஸ் வந்தானே கொடுப்பேன் கிராஸ் சிக்ஸு. அதே மாதிரி கிளிமூக்கு ஒரிஜினல் வேணுனாலும் ஒரு மாத குஞ்சுலேருந்து 3 மாத குஞ்சு வரைக்கும் கிடைக்கும்.
இதுதான் நண்பர்களே அடுத்த வருஷம்.
இப்போதைக்கு வந்து 1 மாத குஞ்சு தான் கையில் இருக்குது கிளிமூக்கு. எல்லா சிக்ஸுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஆமாம் நண்பர்களே, வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம். ஒரு லைக்கு மட்டும் பண்ணிடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.